Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய ராணுவம் தவறை ஒப்புக்கொண்டது. இஸ்ரேல் காசா பகுதியிலே 15 தொண்டு நிறுவன பணியாளர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலும் அவர்கள் கொன்று தள்ளப்பட்ட விதமும் இஸ்ரேலிய ராணுவம் ராணுவத்திற்கு உரிய புரொபஷனல் நிலை என்று கூறப்படுகின்ற நிபுணத்துவ கற்கைகள் எதுவும் இல்லாமல் சாதாரணமான ஒரு ஆக்கிரமிப்பு ராணுவம், சாதாரணமான ஒரு ராணுவம் போல மிகவும் மலினமாக நடந்திருக்கின்றது என்று அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையை தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவம் தவறு செய்துவிட்டோம் என்று முதல் தடவையாக தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இந்த தவறு எப்படி நடந்தது என்பதற்கு முன்னர் இஸ்ரேலிய ராணுவம் கூறிய விளக்கம், இந்த பணியாளர்கள் தங்களுடைய வாகனத்தினுடைய பக்க விளக்கை போடாமலே இருந்து விட்டார்கள் என்று கூறியிருந்தது. அப்படியாக அது உண்மையா என்கின்ற கேள்விக்கு சுட்டுக் கொல்லப்பட்ட 15 பேரில் ஒருவருடைய கைத்தொலைபேசியில் இந்த வாகனங்கள் எச்சரிக்கை விளக்கை போட்டிருந்தது பதிவாகி இருந்தது. எனவே இஸ்ரேலிய ராணுவம் கூறிய தகவல் பொய்யானது என்பதை அந்த கைத்தொலைபேசி எடுத்து விளங்கப்படுத்தியது. இரண்டாவதாக, சுட்டுக் கொல்லப்பட்ட 15 பேரில் சிலருடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் சுடப்பட்டிருந்தார்கள். ஆகவே மிக அருகில் வைத்து சுடப்பட்டிருக்கின்றார்கள். மூன்றாவதாக, இவர்கள் உண்மையில் பணியாளர்கள் தானா என்றால் இவர்கள் அணிந்திருந்த உடை ஆம்புலன்ஸ் வண்டியிலே பணியாற்றுகின்ற பணியாளர்களினுடைய உடைதான். அப்படி இருக்க அந்த பணியாளர்கள் என்று தெரிந்தும் எதற்காக சுட்டீர்கள்? இந்த கேள்விக்கும் இஸ்ரேலினால் பதிலை கொடுக்க முடியவில்லை. அதை தவிர பெரும் பிரச்சனை இந்த 15 பேரை சுட்டுக் கொன்றதன் மூலமாக மீட்பு பணிக்கு கூட யாரும் வரக்கூடாது என்கின்ற நிலையை உருவாக்குவதற்கான ஒரு வேலையை இஸ்ரேல் செய்திருக்கின்றது என்பதும் இந்த அறிக்கை தரும் விடயமாக இருக்கின்றது. பரிபூர்ணமாக ஆய்வு செய்யப்பட்ட அறிக்கையானது இது இஸ்ரேலினுடைய போர்க்குற்ற செயல் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உறுதிப்படுத்தலுடன் நிறைவேறி இருக்கின்றது. இதை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்று தெரியவில்லை. ஆனால் BBC செய்தி தருகின்ற பொழுது பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினர் இதுபோல வண்டிகளை பயன்படுத்துகின்ற தன்மைகள் முன்னர் பல தடவைகள் இடம்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் பாலஸ்தீனர், இவர்கள் ஹமாஸ் அமைப்பினர் என்று நினைப்பதற்கான இடமுண்டு என்று சுட்டிக்காட்டியது. அதுபோல இந்த பணியில் ஈடுபட்டிருந்த 15 பேரும் வேற்று நாட்டவர்கள் அல்ல, பாலஸ்தீனர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் ஹமாஸ் அமைப்பினர் என்று நினைத்து அவசரமாக பதட்டத்தில் துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கலாம் என்ற விளக்கங்கள் முன்னர் வந்திருந்தன. ஆனால் அந்த விளக்கங்கள் எல்லாம் சரியானவை அல்ல. செய்ய வேண்டும் என்று செய்திருக்கின்றார்கள் என்று அறிக்கை கூறியதன் பின்னர் தவறுதல் நடைபெற்றுவிட்டது என்று தன்னுடைய தவறை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை கூறுகின்ற பொழுது இது காரணம் இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட தண்டனை என்றும் தெரிவிக்கின்றது. இறந்தவர்களுடைய உடலங்கள் சேதப்படுத்தப்பட்ட ஆம்புலன்ஸ் வண்டியில் போடப்பட்டிருந்தன. இவர்கள் ஹமாஸ் உறுப்பினர்கள் என்று முன்னர் தகவல் வெளியிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போரில் பாலஸ்தீனத்தினுடைய உண்மையான தொண்டு பணியாளர்கள் மிக அதிகமான அளவில் மரணமடைந்த ஒரு போராக இருக்கின்றது. சர்வதேச நாடுகளில் இருந்து வந்த தொண்டு நிறுவன பணியாளர்களும் பெருந்தொகையாக உயிரிழந்து விட்டார்கள் என்பதும், ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்கள் பெருந்தொகையாக உயிரிழந்து விட்டார்கள் என்பதும் உலகம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகவே இருக்கின்றது. இதற்கிடையில் காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பிரதான மத்தியஸ்தராக இருந்து வருகின்ற கட்டார் நாடு மிகப்பெரிய விரக்தி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுக்கள் எதுவும் வேகமாக நடைபெறாமல் மிகவும் மந்த கதியுடன் வேண்டா வெறுப்புடன் நடைபெறுகின்ற காரணத்தினால் எதையும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஆனால் உயிரிழப்புகள் அதிகரித்துக் கொண்டே செல்லுகின்றது. இது பற்றி யாரும் அக்கறைப்படவில்லை என்று கூறியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அடுத்த கட்ட பேச்சுக்களுக்கு செல்வோம் என்று கூறுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் முதல் கட்டமே போதும் என்று கூறுகின்றது. இதற்கான அடிப்படை காரணம் என்ன? முதலாவது கட்ட பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் முற்றாக வெளியேற வேண்டும் காசாவில் இருந்து என்று எழுதப்படவில்லை. ஆனால் இரண்டாவதாக அடுத்ததாக ஒரு புதிய ஒப்பந்தத்தை எடுப்போமாக இருந்தால் இஸ்ரேல் முற்றாக காசாவில் இருந்து வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற விடயத்தை பேச வேண்டியதாக இருக்கும். இதனால் தான் சிக்கலாக இருக்கின்றது. இருதரப்பும் வேறு வேறு இரு துருவங்களாக நிற்கின்றார்கள். மார்ச் மாதம் 18ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியதன் பின்னதாக இதுவரை 1783 சாதாரண பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தம் என்பது முறிவடைந்த பின்னர் இந்த 1783 மரணங்களினால் கண்டது எதுவும் இல்லை என்றும் தேவையற்ற இந்த யுத்தத்தை நிறுத்தி உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு திரும்புங்கள் என்றும் கட்டார் கேட்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் 45 தினங்கள் யுத்த நிறுத்தம். இஸ்ரேலை பொறுத்தவரையில் 45 தினங்கள் யுத்த நிறுத்தம், 10 பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டது. ஹமாஸ் அமைப்பு தலை தறிக்க ஓடிவிட்டது. இந்த விவகாரத்தில் முற்றிலும் பொறுப்பற்ற நிலையில் நடப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கட்டார் நாடு கடுமையாக விமர்சித்திருக்கின்றது. 2023க்கு பின்னதாக நடைபெற்ற இந்த போரில் இதுவரை 51,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இந்த இடத்தில் 2 நாட்கள் செய்யப்பட்ட யுத்த நிறுத்தம் முடிவடைந்து விட்டதாக உக்ரைனுக்கு ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இதை அறிவித்திருக்கின்றார். யுத்த நிறுத்தம் என்று அறிவித்து ரஷ்யா 46 தடவைகள் தாக்குதல் நடத்தி 901 இடங்களை சேதமடைய செய்திருக்கின்றது என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. பின்புறமாக ஓடி தாக்குதலினால் போர் யுத்த நிறுத்தம் என்று கருதி போரில் ஈடுபடாமல் இருந்த உக்ரைனிய படைகளில் சிலர் ஓடிய பொழுது பின்புறமாக சுட்டு அவர்களை கொன்றும் இருக்கின்றார்கள். காயப்பட்ட மக்களை அப்புறப்படுத்துவதற்காக டொனெட்ஸ் பகுதியில் பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர்கள் மீது, டொனெட்ஸ் பகுதியில் பணியில் ஈடுபட்டிருந்த தொண்டு நிறுவன ஊழியர்கள் மீது ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் தாக்கியதாகவும் உக்ரைனிய அதிபர் தெரிவிக்கின்றார். இரண்டு இடங்களிலும் உக்ரைனிலும் காசாவிலும் யுத்த நிறுத்தம் என்பது போரை விட கொடியதாக இருக்கின்றது என்பதே இந்த செய்திகள் தரும் உண்மையாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.